மாவட்ட அளவிலான அமெச்சூர் ஆணழகன் போட்டியில் திண்டுக்கலை சேர்ந்த விவேக் மிஸ்டர் திண்டுக்கல் பட்டம் பெற்றார். அர்னால்டு மல்டி ஜிம் சார்பில் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு மிஸ்டர் ஆர்எம்எஸ் கிளாசிக் அமெச்சூர் ஆணழகன் போட்டி திண்டுக்கல் பழைய கரூர் சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், சின்னாளப்பட்டி, நிலக்கோட்டை, வேடச்சந்தூர், நத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட உடற்பயிற்சி கூடத்தில் இருந்து வந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகள் ஐம்பது முதல் எண்பது கிலோ எடை பிரிவில் ஒவ்வொரு பிரிவுகளாக junior, sub junior, senior, master என பல பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் உடற்கூறு, உடல் அமைப்பு, தசை அமைப்பு ஆகியவற்றை வைத்து மதிப்பெண்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் முதல் பரிசாக ஜோன் ப்ரோ ஃபிட்னஸை சேர்ந்த விவேக் தனது உடற்கட்டு திறன்களை காட்டி முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் தங்கம் கேடயமும் பெற்றார். இரண்டாம் இடம் பிடித்த பிரபுவிற்கு முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் வெள்ளி கேடயமும், மூன்றாவது பரிசாக யாசர் அரபத் ரூபாய் பத்தாயிரம் மற்றும் வெண்கல கேடயமும் பரிசுகளாக வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தரவரிசையில் தொன்னூற்றோரு புள்ளிகள் பெற்ற அர்னால்டு மல்டி ஜிம் ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பையை பெற்றது. இரண்டாம் இடம் பிடித்த ஜெனடிக் ஜிம் பெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு துணை கண்காணிப்பாளர் கார்த்திக் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மிஸ்டர் திண்டுக்கல் மற்றும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் ஆகிய பரிசுகளை வழங்கி வாழ்த்தி பேசினார். தமிழ்நாடு அமெச்சூர் ஆணழகன் சங்க நடுவர்களான சிவராமதாசன், ஜமால், பிரபா ஆகியோர் கலந்து கொண்டு மதிப்பெண் வழங்கி ஆணழகன்களை தேர்வு செய்தனர். இந்த போட்டியின் சிறப்பு நிகழ்ச்சியாக ஆணழகன் போட்டியை பார்வையிட வந்த சிறுவன் இமானுவேல் தனது திறனை காட்டும் வகையில் உடற்கட்டுகளையும் காட்டி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் போட்டிக்கான ஏற்பாடுகளை திண்டுக்கல் அர்னால்டு மல்டி ஜிம் நிர்வாகிகள், ஜிம் உரிமையாளர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் ஜான் வில்லியம் லாரன்ஸ், ராஜ்குமார், சதீஷ்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
இந்த பாடி பில்டிங் காம்படிஷன்ங்கிறது வந்து not alone strength. இது வந்து உங்களுடைய டிட்டர்மினேஷன், உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுடைய கடினமான உழைப்பு எல்லாத்துடைய வெளிப்பாடு தான் இந்த பாடி பில்டிங் ஒரு காம்படிஷன் இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஹ், கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா நல்லா ஃபுட் எடுத்துப்பாங்க. இந்த ஆல்கஹால் எடுத்துக்க மாட்டாங்க, கஞ்சா போக மாட்டாங்க, போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது போலீஸுக்கு ரொம்ப பிடிச்சமான முதல் கேம் என்னன்னா பாடி பில்டிங் காம்படிஷன் தான் சொல்லுவாங்க.
இவங்க எல்லாருமே வந்து அடுத்த தலைமுறையை இன்ஸ்பயர் பண்ணி அவங்களும் இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் இந்த ஸ்போர்ட் கூட எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. திண்டுக்கல்ல மென்மேலும் நிறைய பாடி பில்டர்ஸ் உருவாகணும். வேர்ல்டு லெவல்ல நம்ம திண்டுக்கல்ல ரெப்ரசென்ட் பண்ணணும்னு என்னுடைய ஆசை. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கேஷ் முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கேஷ் கொடுக்குறாங்க ஓவராலுக்கு.
சூப்பர். ஒரு சைட் செஸ்ட் செய்யுங்க. சைட் செஸ்ட் அருமை, சூப்பர். ஒரு பேக் டபுள் பை செய்யுங்க. பேக் டபுள் பைசஸ். நல்லா கையை மடக்குங்க, மடக்கி. ஆ, சூப்பர். அப்டமன் தைஸ் காட்டுங்க. சும்மா அப்டமன் காட்டுங்க. சூப்பர். அப்படியே மோஸ்ட் மசில் போஸ் காட்டுங்க. அப்படியே ஷோல்டர் கத்தி காட்டுங்க. ஆ, சூப்பர் சூப்பர். அவருக்கு ஒரு வாங்க, அவருக்கு இப்ப பொன்னாடை போர்த்தி.